ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் தியானிக்கப் போகிற வசனம் ஆதியாகம புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்திலிருந்து ஒரு வசனத்தை எடுத்து நாம் வாசிக்கலாம். ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடே பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். ஆகையால் அந்த துறவு லகாய் ரோயி என்று அழைக்கப்பட்டது. இந்த வசனத்தினுடைய பின்னணி வரலாறு நம்ம எல்லாருக்கும் தெரிந்த வரலாறு. ஆகார் இஸ்மவேலை பெற்றெடுத்த பிறகு அவருடைய குடும்பத்திலே வந்த பிரச்சனை, அல்ல ஆண்டவர் கொடுத்த சொல்யூஷன், இந்த காரியங்களை எல்லாம் நம்ம பார்த்து வருகிறோம். அப்பொழுது ஆகாருக்கு தண்ணீர் இல்லாமல் அந்த பாலைவனத்திலே மகன் அழுகிற அந்த கண்ணீர், அவளால் அதை பொறுத்து கொள்ள முடியும். எந்த தாய்க்குத்தான் பொறுக்க முடியும்? ஆகவே மகனை சற்று தள்ளி ஒரு இடத்துல கிடத்தி விட்டு இவள் தள்ளி ஒரு இடத்திற்கு வந்து கதறி அழுகிறாள். கடவுளை நோக்கி அவள் அழுகிறாள். ஒரு அற்புதம் நடந்தது. ஆகாரின் கண்ணீரை பார்த்தல்ல, இஸ்மவேலுடைய அழுகையை கர்த்தர் பார்த்தார். அவனுக்கு பக்கத்திலே ஒரு நீரூற்றை உண்டாக்கினார். ஆகாரிடத்திலே கடவுள் பேசுகிறார், இப்போ மகனை ஒரு பெரிய ஜாதியாக்குவேன், கையில பிடிச்சிட்டு போ, பெரிய வேட்டைக்காரனா இருப்பான் என்றெல்லாம் சொல்கிறார். அந்த பாலைவனமான அந்த பகுதியிலே உள்ளே இருந்து ஒரு நீரூற்று வந்தது. அந்த சுத்தமான தண்ணீரை ரெண்டு பேரும் பருகினார்கள். அந்த இடத்தை விட்டு போகிறார்கள். அப்பொழுது அவள் ஒரு வார்த்தை சொல்லுகிறாள், என்னை கண்ட தெய்வத்தை நானும் கண்டேன் என்று. எனக்கு அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த சம்பவம் நடந்தது கிமு 4000 ஆண்டுகளுக்கு முன்பு.
அன்றிலிருந்து இன்று வரை, பிரசங்கிக்கிற இன்று வரை தண்ணீர் வந்து கொண்டே தான் இருக்கிறது. இன்றைக்கு இஸ்மவேலர்கள் அந்த இடத்தை ஒரு பெரிய கிணறாக தோண்டி அந்த தண்ணீர் இன்று வரை வற்றவில்லை. 4-5 மோட்டார் வைத்து அந்த பம்ப் பண்ணிக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த வாட்டர் தான் ஜம்ஜம் வாட்டர். இஸ்லாமியர்கள் ஹஜ் யாத்திரை சென்று வரும் பொழுது இந்த ஜம்ஜம் வாட்டரை ஒரு பாட்டிலில் கொண்டு வந்து வீட்டிலே வைத்திருப்பார்கள். நம்முடைய தமிழ்நாட்டிலே நீங்கள் எந்த இஸ்லாமியருடைய வீட்டுக்கு நீங்கள் போய் ஹஜ் யாத்திரை சென்று வந்தவர்கள் இருக்க வீட்டுக்கு போய் கேட்டால் அவர்கள் ஜம்ஜம் வாட்டர், நான் குடித்திருக்கிறேன் அந்த தண்ணீரை, அவர்கள் எனக்கும் கொடுத்தார்கள். இந்த ஜம்ஜம் வாட்டர் இன்று வரை பெரிய கிணறாய் தோண்டப்பட்டு விசை நிறைந்த 4 மோட்டார், மின் மோட்டார் பம்பு இயங்கிக் கொண்டே இருக்கிறது, தண்ணி வந்து கொண்டே இருக்கிறது. அந்த துறவு வற்றவே இல்லை. எத்தனை வருஷங்கள், 6000 வருடங்கள் கிட்டத்தட்ட. கிமு 4000, இப்போ ஒரு 2000, கிட்டத்தட்ட 6000 வருடங்கள். ஆகாருக்கு அல்லது இஸ்மவேலுக்காக ஆண்டவர் உருவாக்கினது நீரூற்று. தெளிந்த தண்ணீர், இனிமையான தண்ணீர், அந்த பாலைவன பகுதி அவ்வளவு சுவையான தண்ணீர். எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம் ஆண்டவர், நாம் ஆராதிக்கிற கடவுள், நம்மை காண்கிற தேவன், அவர் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். உங்களையும் என்னையும் அவர் அதிகமாய் நேசிக்கிறார். அவர் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, ஆகார் அன்றைக்கு ஒரு காரியத்தை கண்டு கொண்டாள். என்னை காண்கிற தேவனை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடே பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். அவளுக்கு தெளிவாய் ஒரு காரியம் புரிந்து விட்டது. ஏனென்றால் இந்த குழந்தை வயிற்றில் இருக்கும் பொழுதே இதே போல ஒரு முறை சாராளை விட்டு தப்பி அதே வனாந்திரத்துக்குள்ளே ஓடி வருகிறாள். அப்ப ஆண்டவருடைய தூதனானவராய் இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டு அவளிடத்தில் கேட்க, ஆகாரே, எங்கே இருந்து வருகிறாய், எங்கே போகிறாய்? அவளுக்கு பதில் தெரியல. சொன்னாள், என் நாச்சியார் இடத்திலிருந்து ஓடி வருகிறேன். ஆண்டவர் ஒரு ஆலோசனை, போ, திரும்ப போய் உன் நாச்சியார் அண்டையில் அடங்கீர், அடங்கீர். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு முதல் காரியம் ஆண்டவருக்கு அடங்கி இருக்க வேண்டும். பேதுருவின் நிருபத்திலே அவர் சொல்லுகிறார், ஏற்ற காலத்திலே கர்த்தர் உங்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள், அடங்கியிருங்கள், கீழ்ப்படிந்திருங்கள்.
ஆண்டவருடைய கரங்களுக்கு அடங்கி இருப்பது ஒரு மேன்மையான அனுபவம் மாத்திரமல்ல, ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கான வாய்க்கால் அது. ஆகார் அடங்கி இருந்தாள். தன் நாச்சியாராகிய சாராள் இடத்திலே போய் அங்கே அடங்கி இருந்தாள். அழகிய குழந்தையை பெற்றெடுத்தாள். இஸ்மவேல் அவனை காப்பாற்றுவதற்காக உருவாக்கப்பட்ட அந்த நீரூற்று தான் இன்று வரை இருக்கு. லகாய் ரோயி என்று பெயர். வேதம் அப்படி சொல்லுகிறது. அந்த இடத்துல தான் அவள் காரியத்தை கண்டுகொண்டாள். என்னை காண்கிற தேவனை நானும் கண்டேன் அல்லவா. ஆண்டவர் நம் அனைவரையும் பார்த்து கொண்டே இருக்கிறார். ஆனால் ஒரு சிலர் தான் நம்மை காண்கிற ஆண்டவரை அவர்கள் கண்டுகொள்ளுகிறார்கள். அன்பான தேவனுடைய ஜனமே, ஆண்டவர் உங்களை கண் பார்த்து கொண்டே இருக்கிறார். ஆனால் அது உங்களுக்கு தெரியுமா? அதுதான் கேள்வி. ஆண்டவர் உலகம் முழுவதையும் கண்ணின் மணி போல பார்த்து கொண்டே இருக்கிறார். ஆனால் எத்தனை பேர் ஆண்டவர் என்னை கவனிக்கிறார், என்னை பார்க்கிறார் என்று நாம் அறிந்து கொள்ளுகிறோம். நீர் என்னை காண்கிற தேவன் என்று அவள் பெயரிட்டாள். ஆண்டவர் நம்மை காண்கிற தேவன். நமக்கு அது தெரியுமா? ஒரு சண்டே கிளாஸ் டீச்சர் எல்லா மாணவர் கையிலும் ஒரு ஆப்பிள் துண்டை வெட்டி கொடுத்து யாரும் பார்க்காமல் சாப்பிட்டு வாருங்கள் என்று சொல்லி அனுப்பினார். எல்லாரும் ஓடினார்கள். மறைவிலே போய் சாப்பிட்டு விட்டு வந்தார்கள். ஒரு மாணவன் மட்டும் இந்த ஆப்பிள் துண்டை அப்படியே வைத்து கொண்டு வந்தான். டீச்சர் கேட்டாங்க, நீ ஏன் சாப்பிடலை, உனக்கு மறைவதற்கு வழி இடம் இல்லையா என்று. அந்த மாணவன் சொன்னான், டீச்சர், கடவுள் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார். நான் எங்கே போய் ஒளிய முடியும்? நான் எங்கே போய் ஒளிய முடியும்? கடவுள் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறாரே, அதனால் என்னால் இந்த ஆப்பிளை சாப்பிட முடியல. யாரும்மா உனக்கு சொல்லி கொடுத்தா? எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்க. டேய், சமுத்திரத்தின் ஆழத்தில் போய் நீ படுத்து கொண்டாலும் கர்த்தருடைய கரம் அங்கேயும் உன்னை பார்க்கிறது, நடத்துகிறது. நீ வானத்தில் ஏறி நட்சத்திரங்களுக்குள்ளே உன் கூட்டை கட்டினாலும் அங்கே இருந்தும் உன்னை விழப்பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அவருக்கு மறைவாக எங்கே ஓடுவேன்? அவருக்கு மறைவாக நான் எங்கே ஓடுவேன்?
இந்த மாணவன் இருந்த அந்த ஒரு ஞானம் இன்று நமக்கு தேவை. அவர் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார். அது நம்பிக்கை. அதை நான் பார்க்கிறேன். அனுபவம். இந்த அனுபவத்தின் வழியாய் ஆகார் ஆண்டவர் என்னை பார்க்கிறார் என்று கண்டுகொண்டார். அவர் என்னை பார்ப்பதை நானும் கண்டுகொண்டேன். பல நேரங்களிலே ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பதை அறியாமல் தப்பு செய்து விடுகிறோம். பல நேரங்களிலே ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை வழி நடத்துகிறதை அறியாமல் நாம் தப்பு செய்து விடுகிறோம். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, அவர் நம்மோடு கூட இருப்பதை எப்போதும் நாம் அறிந்து வைத்திருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே அவர் லகாய் ரோயியாய் இருக்க வேண்டும். அவர் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார். அதை நான் கண்டுகொள்ளும்படியாய் பல சந்தர்ப்பங்களை அவர் எனக்கு தருகிறார். சில நேரங்களிலே அவருக்கு பிரியமில்லாத காரியத்தை நாம் செய்யும் பொழுது அவர் நம்மை சிக்ஷிக்கிறார். எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். பல பேருடைய புலம்பல் என்ன தெரியுமா? என் கஷ்டம் யாருக்குங்க தெரியும்? நான் கஷ்டப்படுவது ஒருத்தருக்கும் புரிய மாட்டேங்குது, அந்த ஆண்டவருக்கே தெரியல நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். இல்லை பிரியமான சகோதரனே சகோதரி, உன்னுடைய எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் பார்த்து கொண்டே இருக்கிறார். ஒருவேளை நீ கேட்கலாம், அவர் என்னுடைய எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் பார்த்து கொண்டே இருந்தால் ஏன் எனக்கு அவர் விடுதலை தரவில்லை? அவர் உனக்கு ஏன் விடுதலை தர வேண்டும்? அவருக்கு எல்லாருடைய கஷ்ட நஷ்டங்களும் தெரியும். அவர் உனக்கு ஏன் இந்த காரியத்திலிருந்து உனக்கு விடுதலை தர வேண்டும்? நீ அவரிடத்தில் வந்திருக்கிறாயா? உன் வாழ்க்கையை அவருக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறாயா? பார்வோன் ராஜாட்ட போய் மோசே கேட்டாரு, என் ஜனங்களை ஆராதிக்க அனுப்பிவிடு, நாங்கள் எங்கள் தெய்வத்திற்கு வனாந்தரத்தில் போய் பண்டிகை செலுத்த வேண்டும் என்று கேட்டான். மோசே அப்படி கேட்ட பொழுது பார்வோன் என்ன சொன்னார் தெரியுமா? கர்த்தர் யார்? எனக்கு அவரை தெரியாது, நான் ஜனங்களை அனுப்ப முடியாது என்று சொன்னார். இல்லையா?
அவர் யார் என்று நீ அறிந்து கொள். ஒவ்வொரு பிரச்சனையாய் வருகிறார். ஒவ்வொரு பிரச்சனையிலும் பிரச்சனை வரும்பொழுது மனம் திரும்புகிறது போல, பார்வோன் மனம் திரும்புகிறது போல தெரிகிறது. ஆனால் அந்த பிரச்சனை அவனை விட்டு போன உடனே பழைய நிலைமைக்கு அவன் மாறுகிறான். திரும்ப திரும்ப நீ கிறிஸ்தவருடைய வாழ்க்கையில் பல பாடுகள், பல போராட்டங்கள், பல சிக்ஷைகளை ஆண்டவர் கொடுக்கிறார். ஏன் இதை தருகிறார், ஏன் இதை அனுமதிக்கிறார் என்று நாம் அறிந்து கொள்ளாமல் அப்போதைக்கு அப்போது இந்த பிரச்சனையை அப்படியே தாண்டி தாண்டி வர வேண்டும் என்று தான் ஜெபிக்கிறோம். ஒரு ஊழியரிடத்துல போய் ஜெபம் பண்ணா, பிரதர் எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது, இதில் கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்யும்படி ஜெபம் பண்ணுங்க, அவ்வளோதான் சொல்லுவாங்க. இந்த ஊழியக்காரரும் உடனே அதுக்காக ஜெபம் பண்ணுவார். தப்புன்னு நான் சொல்லலை, அப்படி ஜெபிக்கலாம். ஆனால் ஏன் இந்த பிரச்சனையை ஆண்டவர் எனக்கு தந்திருக்கிறார், அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அன்றைக்கு ஆகாருக்கு தெளிவாய் கற்றுக் கொடுத்தார். உன் பிரச்சனை எல்லாம் எனக்கு தெரியும், அதை நீ கண்டுகொள்ள வேண்டும். அதற்குத்தான் இந்த காரியம். அதில் அழகா போட்டிருக்கோம், கர்த்தர் ஆகாருடைய கண்களை திறந்தார். நீரூற்று வந்து கொண்டிருந்தார். கண்கள் திறக்கப்படணும். உங்கள் பிரச்சனைக்கு சொல்யூஷன் உங்க பக்கத்திலே தான் இருக்கிறது. உங்கள் கடன் பாரங்கள், உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய குடும்பத்தில் உள்ள எல்லா தேவைகள் எல்லாவற்றுக்குமான ஒரு சொல்யூஷனை ஆண்டவர் உங்கள் பக்கத்தில் தான் வைத்திருக்கிறார். அந்த நீரூற்று உங்கள் குடும்பத்துக்குள் தான் இருக்கிறது. ஆனால் கர்த்தர் உங்கள் கண்களை திறந்தால் மட்டும்தான் நீங்கள் அதை பார்க்க முடியும். நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் ஒன்றே ஒன்று, ஆண்டவரே என்னை முற்றிலுமாய் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இனி வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ வேண்டும் என்கிற ஒரு ஒப்பு கொடுத்தலோடு நீங்கள் அவரிடத்திலே வாருங்கள். என்னை காண்கிற தெய்வத்தை நானும் கண்டுகொண்டேன் என்கிற அந்த ஒரு காரியத்திற்குள்ளே நீங்கள் வர வேண்டும். அதுதான் இந்த பகுதி நம்ம கற்றுத்தருகிற வேத போதனை. என்னை காண்கிற தெய்வத்தை நானும் கண்டுகொண்டேன் அல்லவா, ஆகவே இந்த இடத்திற்கு லகாய் ரோயி என்று பெயர் வைக்கிறேன் என்றால் நீர் என்னை காண்கிற தேவன் என்று பொருள். நீர் என்னை காண்கிற தேவன்.
ஆண்டவருக்கு யாரை தெரியும்? அவர் யாரை காண்கிற தேவன் தெரியுமா? அவருடைய சித்தத்தை செய்கிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். அவருடைய சித்தத்தை செய்கிறவர்களைத்தான் அவருக்கு தெரியும். அநேகர் அந்நாளில் என்னை நோக்கி, கர்த்தாவே கர்த்தாவே, உமது பெயராலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா? உமது பெயராலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா? உமது பெயராலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் அவர்களை நோக்கி, ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரர்களை என்னை விட்டு அகன்று போங்கள். ஒரு காலம் நான் உங்களை அறியவில்லை. யாரை அவருக்கு தெரியாது தெரியுமா? பரலோகத்துக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் எல்லாம் அதில் பிரவேசிப்பதில்லை. அப்ப தேவனுடைய சித்தத்தை செய்கிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். அவருடைய பிள்ளைகள் என்று அவர்களுக்கு முத்திரை கொடுத்திருக்கிறார். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, அவருடைய சித்தத்தை செய்வதற்கு, அவருடைய சித்தத்தை செய்கிறவர்களை மட்டும்தான் அவருக்கு தெரியும் என்றும் வேதம் சொல்லுகிறார். அப்ப நீங்களும் நானும் அவருடைய சித்தத்தை செய்கிறோமா? அவருடைய சித்தம் தான் என்ன? தலையாய, அது முதல் சித்தம். அவர் சொல்லுகிறார், 1 தெசலோனிக்கேயருடைய புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 3வது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. நீங்களும் நானும் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. பரிசுத்தம் ஆண்டவர் விரும்புகிற குணாதிசயம், கர்த்தர் நேசிக்கிற ஒரு குணம் பரிசுத்தம். உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாயிருங்கள். ஆண்டவர் பரிசுத்தர். அவருடைய சித்தம் நீங்களும் நானும் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பது. பரிசுத்தமாய் வாழ்வதற்கு யாரெல்லாம் முயற்சி எடுக்கிறார்களோ அத்தனை பேரையும் அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, பரிசுத்தம் உள்ளவர்களாய் நம்மை காத்துக்கொள்ள என்ன செய்வது? என்ன செய்வது? ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாய் இருங்கள் என்று சொன்ன வேதம் அதை எப்படி செயல்படுத்துவது என்றும் சொல்லி இருக்கிறார். 119ஆம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம். 9வது வசனம் மற்றும் 11வது வசனம். வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்துக்கொள்கிறதுனால் தானே. தேவனுடைய வார்த்தையை வாசித்து தியானித்து அந்த வசனத்தின்படி நம்மை காத்துக்கொள்வது நம்முடைய கைகளில் இருக்கிறது. அந்த வசனத்தின்படி நடந்தால் போதும், பரிசுத்தம் நமக்கு சொந்தமாய் வரும். நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வார்த்தையை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். என்னுடைய இருதயத்தில் என்னுடைய வார்த்தை இருக்கிறது, என் நடைகள் ஒன்றும் பிசகாது. ஆண்டவர் அவருடைய வார்த்தைகளின் மூலமாய் நம்மோடு இடைப்பட்டு கொண்டே இருக்க விரும்புகிறார். ஒவ்வொரு ஸ்டெப் வைக்கும் பொழுதும் வார்த்தை நமக்குள்ளே வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் தினந்தோறும் bible வாசிங்க, தினந்தோறும் அந்த வசனத்தை அப்பியாசப்படுத்துங்கள், தினந்தோறும் அந்த வசனத்தை தியானியுங்கள், வசனத்தை அப்பியாசப்படுத்துங்கள். நாங்கள் ரட்சிக்கப்பட்ட பொழுது எங்களுக்கு ஒரு காரியத்தை ஒரு ஊழியக்காரர் சொல்லி கொடுத்தார். நீதிமொழிகளிலே 31 அதிகாரம் இருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு நாள் காலையிலும் அந்த தேதி, இன்னைக்கு 13ஆம் தேதி என்றால் 13வது நீதிமொழிகளை வாசியுங்கள். அதை வாசிக்கும் பொழுது அதில் ஆலோசனை இருக்கும், எச்சரிப்பு இருக்கும், வாக்குத்தத்தம் இருக்கும், ஆசீர்வாதம் இருக்கும், எல்லாம் இருக்கும். நீங்கள் அந்த வசனத்தை ஒரு 2-3 முறை வாசித்து விட்டு உங்கள் வேலைகளை ஆரம்பியுங்கள். அந்த வசனம் உங்களோடு உங்களை ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கும். நாங்களும் அந்த வார்த்தையை கனப்படுத்தி அந்த ஊழியக்காரருக்கு கீழ்ப்படிந்து தினம் வாசிக்க ஆரம்பித்தோம். ஒரு மாதம் முடியும் பொழுது ஒரு நீதிமொழிகளை ஒரு முறை வாசித்து விடுவோம். ரெண்டாவது முறை, மூன்றாவது, பல வருடங்கள் வாசித்தோம். பல வருடங்கள் திரும்ப திரும்ப வாசித்ததுனால அந்தந்த நேரத்திற்கு தேவையான வசனம் அப்படியே எங்களுக்குள்ளே ஓடி வரும். ஒரு நாள் VOC ground பக்கமாய் பாளையங்கோட்டையில் நடந்து சென்று கொண்டிருக்கிறேன். ஒரு பிச்சைக்காரன் வழியருகே அமர்ந்து பிச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறான். அன்றைக்கு குடியரசு தினம், கொடியேற்றம் VOC கிரவுண்டில் நடந்தது. அதற்கு போய் அட்டன் பண்ணி விட்டு அடுத்து எனக்கு ஒரு மீட்டிங், ஃபாஸ்டிங் ப்ரேயர். வேகமாய் நான் வருகிறேன். இவன் கத்தி கூப்பிட்டு கொண்டிருக்கிறான். அவனை தாண்டி விட்டேன்.
எனக்கு நேரமாகிவிட்டது, அவனை தாண்டுகிறேன். தாண்டும் பொழுது எனக்கு இந்த நீதிமொழி ஒரு வசனம் அப்படியே எனக்கு நேராக வருகிறது. ஏழையின் கூக்குரலுக்கு தன் செவியை அடைத்து கொள்ளுகிறவன் தான் சத்தமிட்டு கூப்பிடும் போதும் கேட்கப்பட மாட்டான் என்று. உடனே நிறுத்தி பின்னால் வந்து என்னிடத்தில் இருந்த சில்லறை பைசா தான் கொஞ்சம் பிச்சை அவனுக்கு போட்டுவிட்டு அதன் பிறகு நான் தேவனுடைய வார்த்தைகள் வசனங்கள் நம்மோடு கூட பேசிக்கொண்டே. ஆகவேதான் வசனம் சொல்லுகிறது, வாலிபன் தன் வழியை எதினால் சுத்திகரித்து வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளும் பொழுதுதானே. வசனம் நம்முடைய இருதயத்தில் இருந்துகிட்டே இருந்தா அந்தந்த நேரத்திற்கு எந்த வசனம் நமக்கு தேவையோ அந்த வசனத்தை ஆண்டவர் தெளிவாய் நமக்குள்ளே கற்றுக் கொடுப்பார். அப்பொழுதுதான் பரிசுத்தம் நமக்கு சொந்தமாகும். அவருடைய சித்தத்தின்படி நடக்க நாம் ஆரம்பிப்போம். அந்த தேவ சித்தம் செய்யும் பொழுதுதான் ஆண்டவர் நம்மை காண்கிற தேவனாய் இருக்கிறார். கண்களை மூடி ஆண்டவரிடத்திலே நாம் ஜெபிப்போமா? அவரிடத்திலே சொல்லுவோம், ஆண்டவரே, லகாய் ரோயி என்று பெயர் வைத்தது நீர் என்னை காண்கிற தேவன் என்று ஆகார் பெயர் வைத்தாலும் என்னை காண்கிற தேவனை நானும் கண்டேன் அல்லவா என்று சொன்னது போல என் வாழ்க்கையிலே நீர் என்னை காண்கிற தேவனாய் வர வேண்டும், அதை நானும் கண்டுகொள்ள வேண்டும். அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய கிருபையினாலும் இரக்கங்களினாலும் நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகிறீர். ஆண்டவரே, நீர் என்னை காண்கிற தேவன் என்பதை நாங்கள் கண்டுகொள்ள எங்களுக்கு உதவி செய்தருளும் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்முடைய சித்தத்தின்படி பரிசுத்தமாய் வாழ ஆண்டவரே உம்முடைய வசனத்தின்படி எங்களை காத்துக்கொள்ள உதவி செய்தருளும். உம்முடைய கிருபைக்கும் உம்முடைய பராமரிப்புக்கும் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னம் ஆண்டவரே எங்களை பரிசுத்தப்படுத்தட்டும். உம்முடைய வசனம் எங்களோடு பேசட்டும். வசனத்திற்கும் வாழ்க்கைக்கும் எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.